அமெரிக்காவின் பி டூ விமான வடிவமைப்புக்காக உதவிய இந்தியர் நோஷிர் ஷெரியார்ஜி கவுடியா உளவு பார்த்த வழக்கில் முப்பத்தி இரண்டு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இருப்பதன் பின்னணி என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
உலகின் மிகச்சிறந்த போர் விமானமாக அமெரிக்காவின் பி டூ விமானம் கருதப்படுகிறது. மொத்தம் நூற்று எழுபத்தி இரண்டு அடி அகலம், அறுபத்தி ஒன்பது அடி நீளமுடைய இந்த விமானம் ரேடாரிலும் கண்டறிய முடியாத வகையில் அணுகுண்டுகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டதாகும். தொடர்ந்து பதினோராயிரம் கிலோமீட்டர் வரை தரையிறங்காமல் பறக்கும் இந்த பி டூ ரக போர் விமானங்கள் வேறு எந்த நாட்டிடமும் இல்லை. அந்த அளவுக்கு உலகிலேயே மிக சக்தி வாய்ந்த பி டூ ரக விமான வடிவமைப்பில் இந்தியர் ஒருவர் உதவி செய்து பின்னர் உளவு பார்த்த வழக்கில் சிறை தண்டனை பெற்றுள்ளார். ஈரான் மீது பி டூ விமானம் தாக்குதல் நடத்திய நிலையில் தற்போது அவருடைய தகவல்கள் மீண்டும் வலம் வந்துள்ளன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி மும்பையில் பிறந்தவர் நோஷிர் செரியார்ஜி கவுடியா. பார்சி குடும்பத்தில் பிறந்த கவுடியா சிறு வயதிலேயே மிகவும் புத்திசாலியாக இருந்தார். தனது பதினைந்தாவது வயதிலேயே பிஎச்டி பட்டத்திற்கு நிகரான பட்டம் பெற்றார். அதன் பிறகு பத்தொன்பதாவது வயதில் ஏரோநாட்டிக்கல் என்ஜினியரிங் படிப்பதற்காக அமெரிக்காவிற்கு சென்றுள்ளார். பின்னர் வெர்ஜீனியாவில் உள்ள நார்த்ராப் எனும் நிறுவனத்தில் பணியில் சேர்ந்தார். இந்த நிறுவனம் விண்வெளி கருவிகள் மற்றும் ஆயுதங்களை உற்பத்தி செய்து வந்தது. அங்குதான் பி டூ விமான வடிவமைப்பில் கவுடியா ஈடுபட்டார். குறிப்பாக பி டூ விமானத்தின் உந்து சக்தி பிரிவுக்கு உதவியுள்ளார். பின்னர் நார்த்ராப் நிறுவனத்திலிருந்து விலகி சொந்தமாக பாதுகாப்பு ஆலோசனை நிறுவனத்தை தொடங்கினார். இதைத் தொடர்ந்து லாஸ் அலமோஸில் அமெரிக்க உளவு நிறுவனமான சிஐஏவுக்கு விமானங்கள் மற்றும் அணு ஆயுதங்கள் குறித்து ஆலோசனை வழங்கி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு என் எஸ் கவுடியா என்ற பெயரில் நிறுவனத்தை தொடங்கினார். நிறுவனத்தின் திட்டங்களை செயல்படுத்த நிறைய பணம் தேவைப்பட்டதால் வெளிநாடுகளில் இருந்து வாடிக்கையாளர்களை தேடினார். அப்போதுதான் அவர் சீனாவுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார். மூன்று முறை சீனாவுக்கு சென்று வந்த கவுடியா பி டூ விமானத்திற்கு பயன்படுத்தும் உந்து சக்தி பற்றிய தகவல்களை வழங்கியுள்ளார். அந்த தகவல்களை வைத்து ரேடாரில் சிக்காத போர் விமான தயாரிப்பில் சீனாவும் ஈடுபட்டது. அப்போது கவுடியாவுக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரம் அமெரிக்க டாலரை சீனா வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. அடுத்த சில ஆண்டுகளில் அமெரிக்காவின் பி டூ விமானத்தைப் போலவே சீன விமானத்தளங்களில் போர் விமானம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததை செயற்கைக்கோள்கள் புகைப்படம் எடுத்து காட்டின. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன்பின் உஷாரான அமெரிக்க புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐ ஹவாயில் தங்கியிருந்த கவுடியாவை கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தாறாம் தேதி கைது செய்தது.
அவர் மீது தேசிய பாதுகாப்பு ரகசியங்களை வெளிநாடுகளுக்கு விற்றது, ஆயுதங்கள் ஏற்றுமதி கட்டுப்பாடு சட்டத்தை மீறியது, உளவு பார்த்தது போன்ற பதினான்கு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இவ்வழக்குகளில் கவுடியாவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தற்போது எண்பத்தோரு வயதாகும் கவுடியா அமெரிக்காவின் கொலராடோவின் பிளாரன்ஸ் சிறையில் தண்டனை அனுபவித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன்.